ஸ்ரீ குருபியோ நமக. இறைவனிடம் செலுத்தப்படும் அன்புக்கு பெயர்தான் பக்தி. பக்தியின் உச்சத்தை தொட்ட பல மகான்கள், ஞானிகள், பக்தர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட உச்சகட்ட பக்தியின் வெளிப்பாடை தான் இந்த சரித்திரத்தில் பார்க்க போகிறோம். கண்ணப்ப நாயனாரை பற்றி அநேகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவருடைய மேன்மையை கேள்விப்பட்டு சிலிர்த்த சிவபக்தர்கள் ஏராளம். வேடுவர் குலத்தில் பிறந்து சிறந்த வில்லாளனாக திகழ்ந்த கண்ணப்ப நாயனாருடைய இயற்பெயர் திண்ணன். நண்பர்களோட வேட்டையாட சென்றவருக்கு பூர்வ வினை பயனால அடர்ந்த காட்டுக்கு நடுவுல அழகான சின்ன Siva கோவில் இருப்பதை பார்க்க நேருகிறது. காட்சியை கண்ட நொடியிலேயே ஊழ்வினையெல்லாம் கரைஞ்சு போச்சு. Siva மேல உடனே தீராத அன்பும் பக்தியும் திண்ணனுக்கு உண்டாகிறது. சிவனாருடைய அழகு, கம்பீரம், சாநித்தியம் என்று சொல்வோமே, விவரிக்க முடியாத தெய்வத்தன்மை, இதையெல்லாம் திண்ணனுடைய மனதை கவருது. பார்த்து பார்த்து பிரமிச்சு போகிறார் திண்ணன். தன்கிட்ட இருந்த எதையானும் அர்ப்பணிக்க வேணும் என்ற ஆசை அவருக்கு எழுகிறது. வேட்டையாடிய மாமிசத்தையே படைத்து பக்தி பெருக வணங்கி நிற்கிறார். Siva ஐ காண மறுநாளும் ஆவல் எழுந்தது. இந்த முறை நிறைய மாமிசம் எடுத்து சென்றார். ஆசை தீர படைத்து மனம் திறந்து மணிக்கணக்காக இறைவனுடன் பேசிவிட்டு வந்தார். ஈசனின் லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற ஆசை மேலிட்டது. திண்ணனிடம் பாத்திரம் ஏதும் இல்லாததால வாயினால நீர் கொணர்ந்து இறைவனின் திருமேனியில உமிழ்ந்து தனது பக்தியை வெளிப்படுத்தினார். அதுவே திருமஞ்சனம் என்று சிவனார் அன்புடன் ஏற்றார். கூடைகள் இல்லாததால மலரை தன் தலையில சேகரித்து கொண்டு அதை கொண்டே இறைவனை பூசித்தார். அடர்ந்த காட்டில் அமைந்திருந்த இந்த கோவிலை ஒரு அந்தணர் பராமரித்து வந்தார். கண்ணப்பர் சென்ற பிறகு அந்தணர் வருவதும் இறைவனின் கோலத்தை கண்டு தாங்கோணா துயரடைந்து மறுபடியும் சுத்தம் செய்து பூஜைகள் நடப்பதுமாக நாட்கள் சென்று கொண்டிருந்தன. இப்படி ஒரு அவச்செயலை யாரு செய்கிறவர் என்று துக்கம் மேலிட இறைவன் கிட்ட தினமும் முறையிட்டவருக்கு உமாபதி தன்னுடைய பக்தனின் உயர்வை, மேன்மையை அந்தணரை மறைந்திருந்து காணும்படி சொல்கிறார். மறுநாள் கண்ணப்பர் வந்தபோது சிவலிங்கத்திலிருந்து ஒரு கண்ணில் குருதி பெருக்கெடுத்தது. பச்சிலை வைத்தியமெல்லாம் செய்தும் பயனில்லாம போச்சு. திண்ணனுக்கு மனமும் உடலும் பதறுகிறது. எப்படியாவது இறைவன் கண்ணிலிருந்து வரும் குருதிய நிறுத்த வேணுமே. சற்றும் தயங்காம தன்னுடைய கண்ணை அம்பினால பெயர்த்தெடுத்து Siva னுக்கு போர்த்துகிறார். ரத்தம் வருவதும் நிற்கிறது. ஆனால் அந்த திருப்தி நிலைக்கவில்லை. உடனே மற்றொரு கண்ணிலிருந்து குருதி வழிகிறது. இப்பொழுது நாயனார் தனது காலை லிங்க திருமேனியின் குருதி வழியும் கண்ணில் மேல் வைத்து அடையாளப்படுத்தி தனது இன்னொரு கண்ணையும் பெயர்த்தெடுக்கும் வேளையில நில் கண்ணப்பர் என்று மூன்று முறை கூறி தடுத்தாட்கொண்டார் இறைவன் என்பது சரித்திரம். அந்தணரும் திண்ணனின் பெருமையை உணர்ந்து பக்தியின் சிறப்பை எண்ணி சிலிர்க்கிறார். காட்டுவாசியும் வேடர் குல தலைவனுமான நாகன் என்பவருக்கும் அவரது மனைவி தத்தைக்கும் முருகன் அருளால பிறந்தவர்தான் திண்ணன் என்கிற கண்ணப்ப நாயனார். இழந்த பார்வையை அருளிய சிவனாரிடம் தன்னையே அர்ப்பணித்து பக்தியில சிறந்து விளங்கினார். கண்ணப்பர் என்ற பெயர் காரணம் சொல்லாமலே விளங்கும். ஸ்ரீ காளஹஸ்திக்கு அருகே இருக்கிற உடுப்பூர் இவருடைய பிறந்த ஊர். வருடா வருடம் தை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இவருக்கு குரு பூஜை சிவாலயங்கள்ல சிறப்பாக நடைபெறுகிறது. கண்ணப்பரின் ஆழ்ந்த பக்திக்கு சிரம் தாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறோம். இறைவன் திருவடியை ஒவ்வொரு கணமும் மறவாதிருப்போம்.